உங்களை மாதிரி மிரட்டல்லாம் எப்படி அதெல்லாம் பாக்குறதுல எங்க ஆயா எங்க ஆயா கொள்ளு பாட்டி எல்லாம் பார்த்ததுதான், அதை எங்களால பாத்துக்க முடியும். கீழே இருக்க எல்லா கமெண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆஹ் கொச்சையான பேச்சு, அவதூறு, ஆஹ் கொலை மிரட்டல், அப்புறம் ஆஹ் வன்புணர்வு மிரட்டல், இது எல்லாமே பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விசிகாவோட சப்போர்ட்டர்ஸ் கிட்ட இருந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஆஹ் இது இன்றைக்கு வந்தது, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா அதிகமா வரும். இந்த ஒரு வருஷமா ரொம்ப ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. ஆஹ் விசிகா விமர்சனம் பண்ணா வரும், திமுக விமர்சனம் பண்ணாலும் விசிகா கிட்ட இருந்து வரும். சோ இன்னைக்கு காலையில வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை அடிச்சது குறித்து நான் பேசியிருந்தேன். சோ அதுக்கு வந்து இந்த மிரட்டல் வந்து அந்த போஸ்ட் கீழே காணொலி கீழே இருக்கு. இவங்க எல்லாமே விசிகால பொறுப்புல இருக்கவங்க. சோ இவங்க வந்து விசிகா கிடையாது அப்படின்னு தட்டி கழிக்கவும் முடியாது. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை அடிச்சவங்களை வந்து அடிக்க வந்து தாக்க முற்பட்டு ஓடி போனவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒன் இயர்ஸ் அண்ணன் ஹாஸ்பிட்டல்ல பார்த்து சிறுத்தைகள் வீர சிறுத்தைகள்னு ஒரு பதிவை போட்டிருக்காரு போட்டோ எடுத்து. சோ இதுல இருந்தே இது இவங்களுடைய ஆட்கள் தான் அப்படின்னு ரொம்ப தெளிவா தெரியுது. அப்படி யாரோட தூண்டுதல்ல அவங்க செய்யறாங்க அப்படின்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து ஒரு சந்தேகத்திற்கோ இல்ல யூகத்துக்கோ இடமே கிடையாது. ஓ இவங்க சொன்னதுனால அவங்க பண்ணாங்களா, இல்ல இவங்களே தன்னிச்சையா பண்ணாங்களா அப்படின்லாம் இல்லாம அவர்களை போய் மருத்துவமனையில பார்த்து ஒரு வீர தீர வரலாறு எல்லாம் எழுதி பதிவு பண்றது சமூக வலைதளங்கள்ல கட்சியோட துணை பொதுச் செயலாளரே செய்யறாரு அப்படின்னா அது கட்சி சார்பா நடத்தப்பட்ட ஒரு வன்முறையா தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரிதான் இங்க கட்சி சார்ந்து என் மேலேயும் மிக மோசமான விமர்சனங்கள் மிரட்டல்கள் விடப்பட்டிருக்கு. நான் இப்ப கொஞ்சம் கீழே பார்த்த எல்லாமே அதுல வரும். ஆஹ் இப்போ இதெல்லாம் எதுக்கு என் மேல பண்றாங்க அப்படின்னா தலித் சமூகத்திற்காக, பட்டியல் சமூகத்தின் உரிமைகளுக்காக பேசுறோம். பட்டியல் சமூகத்திற்காக பேசுகின்ற கட்சி என்று சொல்லுகின்ற விசிகா தனி, அதாவது இங்கே விசிகாவை கேள்வி கேட்கிறீங்கன்னா தனி தொகுதியில நிற்கக்கூடிய எல்லா கட்சியுமே விசி கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம் விஷயம் தான். எல்லா கட்சியிலும் கேள்வி கேட்கலாம். அதுக்குதான் ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூன்சி இருக்கு. அதனாலதான் நீங்க அதுல நிக்கிறீங்க. உங்களுக்கு பொது தொகுதிகள் இது வரைக்கும் கொடுக்கப்படவே இல்லை. இன்னொன்னு தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா, அதுதான் வந்து நீங்க விசிகான்னு ஒரு கட்சியா மாத்தி மாத்திருக்கீங்க. மலைச்சாமி கிட்ட இருந்து அந்த கட்சியை எடுத்து நீங்க மாத்திருக்கீங்க. அதனால தலித் கட்சி கிடையாது, நீங்க தலித்துகள் கேள்வி கேட்கிறீங்கன்னு நீங்க சொல்ல முடியாது. நீங்க தொடர்ச்சியா தலித்துகள் மேல திமுக அரசு கீழ் வந்து அரசு வன்முறை, காவல்துறையின் வன்முறை, மக் சாதி ரீதியான மக்களுடைய வன்முறை நடக்கும் பொழுது நீங்க திமுக சப்போர்ட் பண்ணும் பொழுது அந்த இடத்துல நாங்க உங்களை விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எல்லா கட்சியும் விமர்சிக்கிறோம், அது மாதிரிதான் விசிகாவும் விமர்சிக்கிறோம். ஆனா விசிகா இந்த மாதிரியான மிரட்டல்களை விடுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் பிரசிடென்ட். தலித் சமூகத்துக்குள்ள வந்து பின்னாடி கூட பிட்ரே பண்ணுவாங்க, துரோகம் பண்ணுவாங்க, செய்வாங்க. தலித் சமூகத்துக்கு அது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா திரு திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில விசிகாவை சேர்ந்தவர்கள் வந்து பகிரங்கமா குற்றம் சாட்டுறது, பகிரங்கமா மிரட்டல் விடுக்கிறது, பகிரங்கமா கொலை மிரட்டல் பெண்களுக்கு விடுறது யாருக்கு பாத்தீங்கன்னா எந்த சமூகத்துக்குமே பண்ணக்கூடாது. தன் சுய சமூகமான பட்டியல் சமூக பெண்களுக்கு இப்ப எனக்கு மற்றவர்களுக்கு செய்யறது, அடிக்கிறது. இப்போ அருள் அருள் முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு பிஹெச்டி ஸ்காலரை சித மிரட்டு ஒரு விசிகாவோட எம்எல்ஏயோட ஆட்கள் மிரட்டினாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார் ஒரு மூணு மாசம் முன்னாடி. அதுக்கப்புறம் பாவலன் அப்படிங்கிற ஒரு பேச்சாளர் இருக்காரு விசிகால, டிவில எல்லாம் இப்ப வராரு. அவர் வந்து மதுரையில இருக்கக்கூடிய அறிவு சமூகம் அப்படிங்கிற ஒரு வெப்பேஜை நடத்தக்கூடிய தமிழ் முதல்வன் அப்படிங்கிற ஒரு சமூக செயல்பாட்டாளர் மிரட்டிட்டே இருந்தாரு ஃபேஸ்புக்ல. போன மாசம் வந்து அவர் அடிச்சிட்டாரு, நேர்ல பார்த்து மரண அடி அடிச்சிட்டாரு. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என்னன்னா இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியா வந்து விசிகா செய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் சமூக வலைதளங்கள் தானே, அங்க வந்து அவங்க சண்டை போட்டு போறாங்க, அங்க வந்து இது வேணா பேசுவாங்க, நிஜத்துல செய்ய மாட்டாங்கன்னா இல்ல, நிஜத்துல செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து திமுக எப்படி ரவுடிசத்தை தன்னை விமர்சிக்கிறவங்க மேல கட்டவிழ்த்து விடுமோ ஒரு கட்சியா, அதே மாதிரிதான் விசிகாவும் பண்ணுது. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஆஹ் இதுக்கு நான் பயந்துருவேனா அப்படின்னா நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து ஆஹ் வலதுசாரி கட்சிகளுடைய வெறுப்பையும் பார்த்திருக்கேன். பல தரப்பட்டு நான் மனித உரிமைகள் பேசும்போது பல தரப்புல இருந்து வரக்கூடிய மிரட்டல்களை நான் பார்த்திருக்கேன், சந்திச்சிருக்கேன். இன்னைக்கு நான் இங்க ஒரு ஒரு வெளிநாடுகள்ல வந்து இங்க அமெரிக்கால இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் கிட்ட ஒரு தலித் பெண்ணா நான் என் மீது தொடுக்கப்படும் வன்முறைகள் குறித்து தான் பேசிட்டு இருக்கேன். அதுல குறிப்பா ஆன்லைன்ல தொடுக்கப்படும் வன்முறை, அது ரியல் லைஃப்ல எப்படி கன்வெர்ட் ஆகுது, அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கேன். அதுல அதனாலதான் நான் அந்த டிஎம்கே, விசிகே எல்லார பத்தியும் பேச வேண்டிய ஒரு இருக்கு. அதனால நீ அங்க போய் பேசுறியா, ட்ரம்ப் கிட்ட பேசுறியான்னா, ட்ரம்ப் கிட்ட பேசல. ஆனா நீங்க செய்யற பொறுக்கித்தனம், நீங்க செய்யற ரவுடித்தனம், நீங்க செய்யற மோசமான ரவுடிசம் இருக்கு இல்லையா, இத வந்து உலகம் முழுக்க சொல்வேன்னா நான் சொல்லுவேன். நான் அது ஐநா சபையில சொல்லுவேன், நான் அங்க கூட போய் சொல்வேன். மனித உரிமை மீறலை யார் செஞ்சாலும் தப்புதான், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களே செஞ்சாலும் தப்புதான். உங்க யோகிதை வந்து உலகம் முழுக்க தெரியணும், உங்க யோகிதை வந்து ஊரே சிரிக்கும்னா கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா என்ன நான் இவ்வளவு தைரியமான பெண், இவ்வளவு வெளியில போய் நான் தைரியமா இருக்கேன், இவ்வளவு வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கேன், தேசிய ஊடகத்துல பேசுறேன், குளோபலி நான் அறியப்பட்டிருக்கேன் ஜாதி ஒழிப்பு இயக்கங்கள்ல. அப்படி இருக்கிற எனக்கே இவ்வளவு டார்ச்சர் கொடுக்கும் பொழுது ஒரு சாதாரண பட்டியல் சமூக பெண் ஆணுக்கு இந்த விசிகா கட்சியில இருந்து திமுக இருந்து எவ்வளவு மிரட்டல் கொடுப்பாங்க. அப்போ நான் பணிஞ்சு போக முடியாது இல்லையா? I set an example. So நான் பணிஞ்சு போக முடியாது, நான் விட்டு கொடுக்க முடியாது. நீங்க என்ன வேணா என்ன பண்ணுங்க, பாரு பாத்துடலாம். நீங்க என்ன பண்ண முடியும், என்ன கொலை பண்ணுவீங்களா, என்ன பண்ணுவீங்கன்னு பாத்துடலாம். நீங்க நினைச்சுக்கலாம் இவங்களை வந்து ஏதாவது பண்ணா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு. அது ரொம்ப தப்பான கணக்கு. நாங்க இப்போ சர்வதேச அளவுல நட்புறவை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சர்வதேச அளவுல நெட்வொர்க்கிங் பண்ணி நண்பர்களை பல அம்பேத்கரியவாதிகளை தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் நாங்க ஒன்றிணைச்சிட்டு நாங்க ஒன்னா பயணப்படுறோம். தமிழகத்துல நாங்க விசிகா கூட இல்லைங்கிறதுக்காக நாங்க உதிரிகளோ தனித்து விடப்பட்டவர்களோ கிடையாது. நாங்க மிகப்பெரிய ஒரு சாலிடாரிட்டி குரூப்பா, பட்டியல் சமூக குரூப்பா, பட்டியல் சமூகத்தை தாண்டி தலித் பகுஜன் ஆதிவாசி குரூப்பா நாங்க இயங்கிட்டு இருக்கோம். உங்களுடைய மிரட்டல் இது அதெல்லாம் வந்து நீங்க வச்சுக்கோங்க. ஒருவேளை திமுக உங்களை மிரட்டினா அது வேணா நீங்க கேட்டு போலாம் இல்லையா? நாங்க அப்படி கிடையாது. சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்க. எங்க தாத்தா ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தார், தலித் ஆக்டிவிஸ்டா தான் இருந்தார். தன்ராஜ் பறையனார்னு பேர் வச்சுட்டு இருந்தாரு. அதுதான் எங்க தாத்தா. நீங்க வந்து திடீர்னு வந்து இதை பேசாத அதை பேசாதெல்லாம் என்னால விட்டு கொடுக்க முடியாது. அது பட்டியல் சமூகத்துக்குள்ள எந்த உட்பிரிவுக்கு எந்த மனித உரிமை மீறல் நடந்தாலும் நான் கேள்வி கேட்பேன். அது தமிழ்நாட்டில் நடந்தா மட்டும் இல்ல, இந்திய அளவுல நடந்தாலும் சரி, உலக அளவுல நடந்தாலும் நான் கேள்வி கேட்பேன். அது என்னோட உரிமை. நீ ஏன் சீமான் மேடையில பேசின? சீமான் மேடையில எனக்கு மரியாதை கொடுத்து அந்த சீமான் அண்ணா அந்த அவங்க நாம் தமிழர் கட்சியில கூப்பிட்டாங்க, நான் போய் பேசினேன். அதுவும் துப்புரவு தொழிலாளர்களுடைய நலத்துக்காக தான் பேசினேன். அதுவும் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? நீங்க உங்க மேடையில கூப்பிடுற சினிமா நடிகைகளை கூப்பிட்டு ஏன் பேசுறீங்க நான் கேட்டேனா? ஏங்க இந்த இந்த பார்ப்பன பெண்கள், சினிமா நடிகைகள், சமூகத்தை பத்தி கவலைப்படாதவங்க எல்லாம் ஏன் கூப்பிடுறீங்க நான் கேட்கவே இல்லையே. இல்ல லூலு குரூப்ல சம்பந்தப்பட்ட மோசமான ஆண்கள், அரசியல்வாதிகளை உங்க மேடையில ஏன் கூப்பிட்டு அவங்களெல்லாம் வச்சு ஆணவ கொலை தடுப்பு சட்டம் பத்தி எல்லாம் பேசுறீங்களே, அவமான அவமானமா இல்லையா அப்படின்னு நான் கேட்கல. நான் ஒரு நல்ல மேடையில நல்ல ஒரு விஷயத்துல துப்புரவு தொழிலாளர்கள் குறித்து பேசியிருக்கேன் அப்படின்னா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன் அப்படின்னா, நீங்க என்ன அதற்காக பழி வாங்குறேன்னு உன்னை கொலை பண்ணிடுவேன், உன்னை ரேப் பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னா நாங்களும் ஒண்ணும் சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா? எங்களுக்கும் அரசு தெரியும், எங்களுக்கும் நட்பு இயக்கங்கள் இருக்கு. உங்களை மாதிரி நாங்க அடிக்கலாம் போக மாட்டோம். Because we have brains, we have tools, we have online tools, we have media tools, we have global network. எங்களுக்கு அது எப்படி அறிவா இருந்தவங்களுக்கு அது தெரியும்ல என்ன பண்ணணும்னு. சட்டம் இருக்கு, அரசியலமைப்பு இருக்கு, கோர்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கு, நேஷனல் எஸ்சிஎஸ்டி கமிஷன் இருக்கு. அதை வைத்து நாங்க என்ன செய்வோம் செய்வோம். உங்களை மாதிரி சில்லறத்தனமா ரோட்ல வந்து சண்டை போடுற ரவுடி ரவுடி வேலையெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். நாங்க ரொம்ப வீரமானவங்க, அறிவை யூஸ் பண்றோம். கத்தி யார் வேணா எடுக்கலாம்ல, யார் வேணா கட்டை எடுக்கலாம், கத்தி எடுக்கலாம். அது அதெல்லாம் வந்து அது தப்பு. அஹிம்சை வழியில அம்பேத்கர் காட்டின வழி அஹிம்சை வழி, அது அறிவை யூஸ் பண்றது. அறிவு இருக்கிறவன் சட்டத்தை கையில் எடுப்பான். அறிவில்லாத முட்டாள் தற்குறி கூட்டம் அடிதடிய கையில் எடுக்கும், அவ்வளவுதான். அது வந்து அவங்க டிஃபெண்ட் பண்றதுக்கு அவர் கத்தி எடுத்தாருன்னா அவர் தற்காத்துக்கு தானே கத்தி எடுக்கிறாரு. விசிகாவோட தேர்தல் அறிக்கையிலே இருக்க, நாங்க தற்காத்துக்கு தலித்துங்களுக்கு ஆயுதம் வேணும்னு சொல்லி நீங்க இதுக்கு தேர்தல் அறிக்கையிலே கொடுக்குறீங்கல்ல, அப்புறம் எவர் மட்டும் தற்காத்துக்க கூடாதா? மூர்த்தி அண்ணன் மட்டும். நாங்க இங்க எல்லாருமே திமுகவில் இல்லாத தலித் இயக்கங்கள் எல்லாமே ஒன்னா இருக்கும், தலித் சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் ஒன்னா இருக்கும். ஏதோ ஒன்னு ரெண்டு சமூக செயல்பாட்டாளர் கையில போட்டு வச்சுக்கிட்டு நாங்க தான் வந்து மனித உரிமைன்னு நீங்க ஊர் ஃபுல்லா பொய் சொன்னாலும் அது எங்கெல்லாம் வெளியில உண்மையை சொல்லி கொடுக்க முடியுமோ நான் செய்ய முடியும். அப்படி என் உயிருக்கு நீங்க என்ன பண்ணாலும் இந்த உலகம் முழுக்க பாத்துட்டு இருக்கு. சியாட்டில் கவுன்சில் ஜாதி ஒழிப்பு அமைப்பு பாத்துட்டு இருக்கு, யுஎன்ல இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அஹ் இங்க இருக்கக்கூடிய அம்பேத்கரைட் இயக்கங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நீங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க, நான் பாத்துக்கிறேன். ஆனா சட்ட ரீதி ஆனா நான் என்னுடைய விமர்சனமும் என் மக்களுக்காக நான் பேசக்கூடிய அரசியலும் என்னைக்குமே நான் நிறுத்த மாட்டேன். நீ என்ன வேணா மிரட்டிட்டு போ, நீ என்ன கமெண்ட் போடுவியா போடு, இல்ல என்ன பண்ணுவியோ பண்ணு. ஆனா நீ சொல்ற அதே திமிரி அடி என்னாலும் திமிரி அடிக்க முடியும், சரியா? அது உங்களுக்கு மட்டும் எழுதப்பட்ட சொத்து கிடையாது. And as an Ambedkarite, I know how to use my intellectual capabilities. And as a you know ஆதி தமிழ் குடி பெண் எனக்கு தெரியும், ஆம், அஹ் உங்களை மாதிரி மிரட்டல்லாம் எப்படி அதெல்லாம் பாக்குறதுல எங்க ஆயா எங்க ஆயா கொள்ளு பாட்டி எல்லாம் பார்த்ததுதான். அதை எங்களால பாத்துக்க முடியும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.